பூர்வீக இந்துக்கள், குடியேறிய இந்துக்களை உள்ளே விடமாட்டோம் என்று அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆனால் அதையும் பொருட்படுத்தவில்லை அமித்ஷா, மோடி, அதானி, அம்பானி அரசு. முஸ்லிம்கள் நிலை என்ன? அவர்கள் வீடு கட்டியிருந்தாலும் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். அரண்மனைகள் போல கட்டியிருந்தாலும் அதை விட்டு வெளியேற வேண்டும். இந்த அரசியெல்லாம் தெரியாம இங்க ஒரு கிறுக்கன் வேலூர் இப்ராஹிம் ஒருத்தன் இருக்கிறான். அவன் முஸ்லீம் சொல்லிட்டு முஸ்லீம் சமூகத்துக்கு மிகப்பெரிய முஸ்லீம்களின் வாக்குகள் தேவையில்லை, கிறிஸ்தவர்களின் வாக்குகளும் தேவையில்லை. கராரான முடிவுக்கு வந்து விட்டது ஆர்.எஸ்.எஸ் கும்பல், அன்கொஸ்டினபிள் கம்யூனிட்டி. அப்புறம் எப்படி நீ வந்து பால், மோர், தயிர் எல்லாம் சாப்பிட்ற கேட்கக்கூடாது. அதனால்தான் போய் அம்பேத்கர் காலை தொட்டு வணங்குகிறார் மோடி. அப்படியே போய் பவ்யமா வணங்கி காலை தொட்டு ஷூவை தொட்டு கும்பிடுறாரு. கும்பிடும் போதே நீ எழுதிய சட்டத்துக்கு நாங்கள் வேட்டு வைக்க போறோம், ஆப்பு வைக்க போறோம்னு சொல்லிக்கிட்டே தான் கும்பிட்டு இருப்பார். அந்த மைண்ட் வாய்ஸ் அம்பேத்கருக்கு தெரிஞ்சிருக்கும். அம்பேத்கருடைய மைண்ட் வாய்ஸ் திருமாவளவனுக்கு கேட்டுருச்சு. அப்போ இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், பார்சி, இந்த மதங்களை சார்ந்தவர்கள் இந்தியாவுக்குள்ளே வந்திருந்தால் அவர்கள் என்ன குற்றம் செய்தவர்களாக இருந்தாலும் கூட அது பற்றி பிரச்சனை இல்லை. அவர்கள் சர்வதேச குற்றவாளிகளாக இருந்தாலும் கூட பிரச்சனை இல்லை. அது பற்றியெல்லாம் அவர்கள் பெரிதாக கண்டுகொள்ள மாட்டார்கள். அவர்கள் மதத்தால் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இங்கே குடியுரிமை தரப்படும், முஸ்லிம்களுக்கு இல்லை. இப்ப மேற்கு வங்கத்திலே பங்களாதேஷிலிருந்து ஏராளமானவர்கள் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். அசாமிலே புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். திரிபுராவிலே அதிகமாக புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். அங்கே பூர்வீக இந்துக்கள், குடியேறிய இந்துக்கள் என்று முரண்பாடு இருக்கிறது. அசாம், திரிபுரா மாநிலங்களிலே பூர்வீக இந்துக்கள் குடியேறிய இந்துக்களை உள்ளே விடமாட்டோம் என்று அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆனால் அதையும் பொருட்படுத்தவில்லை அமித்ஷா, மோடி, அதானி, அம்பானி அரசு. அவர்கள் பொருட்படுத்தவில்லை. இந்துக்களாக இருந்தால் குடியுரிமை உண்டு. முஸ்லிம்கள் நிலை என்ன? அவர்கள் வீடு கட்டியிருந்தாலும் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். அரண்மனைகள் போல கட்டியிருந்தாலும் அதை விட்டு வெளியேற வேண்டும். தோட்டம் துறவுகள் இருந்தாலும் அதை விட்டுவிட வேண்டும். வணிகம், வர்த்தகம், மிகப்பெரிய தொழில், தொழிற்சாலைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு குடும்பத்தோடு எங்கே போக வேண்டும்? முகாம்களுக்கு போக வேண்டும். முகாம் இதற்கென்று தனி நிதியை ஒதுக்கி இந்த நாடுகளில் எல்லாம் நிறைய முகாம்களை ஏற்கனவே கட்டி வைத்திருக்கிறது மோடி அரசு. அகதிகள் முகாம்களை கட்டி வைத்திருக்கிறது. அது UN charter அடிப்படையிலான முகாம்கள் அல்ல, அது வதை முகாம்களுக்கு இணையானது. அதை கான்சென்ட்ரேட்டட் கேம்ப்ஸ் என்று சொல்வார்கள்.
அந்த முகாம்களுக்கு பெயர். சிறை கைதிகளை விட மிக மோசமாக நடத்தப்படுவார்கள். காலமெல்லாம் அங்கேயே கிடக்க வேண்டும், அவ்வளவுதான். விரும்பினால் அவர்கள் தாயகம் திரும்பலாம். எந்த காலத்திலும் அவர்கள் வெளியிலே வந்து வீடு கட்டி வாழ முடியாது. ஏற்கனவே வீடு கட்டி இருந்தாலும் விட்டு விட்டு போக வேண்டும். சொத்து சுகம் இருந்தாலும் விட்டு விட்டு போக வேண்டும். தோட்டம் துறவுகளை விட்டு விட்டு போக வேண்டும். வணிகம் வர்த்தகங்களை தொழில்களை விட்டு விட்டு போக வேண்டும். முகாம்களில் போய் அடைபட்டு கிடக்க வேண்டும். இதுதான் நடக்கப் போகிறது. இதைத்தான் செய்ய போகிறார்கள். ஆக திட்டமிட்டு முஸ்லிம்களை இவர்கள் ஒடுக்குவதற்கு என்ன காரணம்? அவர்களுடைய அரசியல் பெரும்பான்மைவாத அரசியல். இந்தியாவில் இந்துக்கள் தான் பெரும்பான்மை. இந்த பெரும்பான்மை என்கிற அடிப்படையில் இந்துக்களின் நம்பிக்கையை பெற்றால் போதும், இந்துக்கள் மட்டுமே வாக்களித்தால் போதும், அவர்கள் தொடர்ந்து வாக்களித்தால் நாம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கலாம், முஸ்லிம்களின் வாக்குகள் தேவையில்லை, கிறிஸ்தவர்களின் வாக்குகளும் தேவையில்லை என்று கராரான முடிவுக்கு வந்துவிட்டது ஆர்.எஸ்.எஸ் கும்பல், பிஜேபி. இந்த அரசியெல்லாம் தெரியாம இங்க ஒரு கிறுக்கன் வேலூர் இப்ராஹிம் ஒருத்தன் இருக்கிறான். அவன் முஸ்லீம் சொல்லிட்டு முஸ்லீம் சமூகத்துக்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி தருகிறான். இவ்வளவு மோசமான ஒரு அரசியலை கொண்ட அமைப்பு ஆர்.எஸ்.எஸ் சங் பரிவார். முஸ்லீம் ஓட்டு வேண்டாங்கிறான். இது எவ்வளவு பெரிய ஜனநாயகத்திற்கு எதிரானது. முஸ்லீம்கள் யாரும் பிஜேபி வேண்டாம்னு சொல்லல, இவன் சொல்றான் எனக்கு நீ உன் ஓட்டு வேண்டாங்கிறான். என்ன இப்படி முஸ்லீம் மேல வெறுப்பு என்றால், இந்துக்களை இந்துக்கள் என்று சொல்லி அவர்களால் அணிதிரட்ட முடியவில்லை. அதுதான் பிரச்சனை. இந்துக்களே வாருங்கள் என்று திரட்ட முடியாது. ஏனென்றால் இவன் இந்துவாக இல்லை, சாதியாய் சிதறி கிடக்கிறான். மேல் சாதியாய் கீழ் சாதியாய், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், அக்ரஹாரம், ஊர் தெரு, சேரி குப்பம் என்று சிதறி கிடக்கிறான். இவனை அவ்வளவு எளிதாக ஓர் அணியில் திரட்ட முடியாது. குரானை சொல்லி இஸ்லாமியர்களை திரட்டிவிட முடியும், பைபிளை சொல்லி கிறிஸ்தவர்களை திரட்டிவிட முடியும், மதத்தை சொல்லி இந்துக்களை திரட்ட முடியாது. சாதி பெருமிதம் பேச வைத்து அவர்களுக்கு சாதி உணர்வை ஊட்டி ஊட்டி இந்து உணர்வை வளர்க்க வேண்டியிருக்கிறது. சாதி வெறியை ஊட்டி ஊட்டி இந்து உணர்வை வளர்க்க வேண்டியிருக்கிறது. அதற்கு பதிலாக மிக இலகுவாக, இதோ பார் முஸ்லீம் அவன் மதம் மாற்றுகிறான், இதோ பார் இவன் கிறிஸ்தவன், பைபிளை காட்டி காட்டி மக்களை, இந்துக்களை எல்லாம், SC ST மக்களை எல்லாம் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள், இந்துக்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது, இந்துக்கள் பிற்காலத்திலே சிறுபான்மை ஆகிவிடுவோம், இந்துக்கள் சிறுபான்மையானால் இங்கே முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அந்நியர்கள் இந்த நாட்டை ஆக்கிரமித்துக் கொள்வார்கள், முஸ்லிம்கள் ஆண்டால் அது அந்நியர்களின் ஆட்சியாக மாறிவிடும் என்று ஒரு கற்பனையை உருவாக்கி, ஒரு தோற்றத்தை உருவாக்கி இந்துக்களை மிரட்டி ஒன்று சேர்க்கிறார்கள். முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் காட்டி காட்டி அவர்கள் மீது வெறுப்பை உமிழ்ந்து உமிழ்ந்து இந்துக்களை திரட்டுவது எதற்காக என்றால் பெரும்பான்மை என்கிற அடிப்படையிலே வாக்குகளை அள்ளிக் கொள்வதற்காக, ஆட்சியை கைப்பற்றி அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக. இந்துக்கள் ஆட்சி என்றால் அது பார்ப்பனர்களின் ஆட்சி, அவ்வளவுதான். அதில் கண்ணை மூடிக்கொண்டு சொல்லலாம். இந்துக்கள் ஆட்சி என்றால் என்ன? இந்துக்கள் ஆட்சி என்றால் அது பார்ப்பனர்களின் ஆட்சி. இந்துக்கள் சாம்ராஜ்யம் என்றால் என்ன? இந்துக்கள் சாம்ராஜ்யம் என்றால் அது பார்ப்பன சாம்ராஜ்யம். கேள்வி கேட்டால் நீ கண்ணை மூடிட்டு பதில் சொல்லலாம். ஏன்னா இந்து ஸ்ட்ரக்சர் என்ற அந்த சமூக கட்டமைப்பு என்பதே பார்ப்பனர்களை மேலானவர்கள் என்றும், அவர்களே அதிகாரம் மிக்கவர்கள் என்றும், அவர்களே ஆண்டவனுக்கு நேரடியான தொடர்பில் உள்ளவர்கள் என்றும் இங்கே ஒரு உளவியல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அன்கொஸ்டினபிள் கம்யூனிட்டி. அவங்கள எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. ஏன் நீ மேலே துணி போடாமல் போடுறேன்னு யாரும் கேட்கக்கூடாது. நீ துணி போடாமல் போன ஏன் பைத்தியக்கார பேர ஏன்டா சட்டை போட போறேன்னு ஒன்று அடிப்பான். ஆனால் பிராமணர்கள் துணி போடாமல் வெறும் உடம்போட போனாக்க யாரும் கேட்க மாட்டாங்க. இந்தியா முழுக்க அவர்கள் வந்து ஆடை இல்லாமலே போகலாம். அன்கொஸ்டினபிள் கம்யூனிட்டி. அவங்கள எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நீ ஏன்பா விறகு வெட்ட மாட்டேங்கிற, நீ ஏன் ஏர் ஓட்ட மாட்டேங்கிற, நீ ஏன் மரம் வெட்ட மாட்டேங்கிற, நீ ஏன் களை கொத்த மாட்டேங்கிற, நீ ஏன் மாடு மேய்க்க மாட்டேங்கிற, நீ கேள்வி கேட்கக்கூடாது. அன்கொஸ்டினபிள் கம்யூனிட்டி. அப்புறம் எப்படி நீ வந்து பால் மோர் தயிர் எல்லாம் சாப்பிட்ற கேட்கக்கூடாது. அன்கொஸ்டினபிள் கம்யூனிட்டி. ஏன்னா காலங்காலமாக அந்த அதிகாரம் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. இதையெல்லாம் உணர்ந்த காரணத்தினால்தான் இந்த அரசு மதசார்பற்ற அரசு என்று புரட்சியாளர் அம்பேத்கர் காலத்தில் அன்றைக்கு இருந்த சமகால தலைவர்கள் விரிவாக ஆழமாக விவாதித்து அரசமைப்பு சட்டத்திலே செக்யூலரிசம் என்பதை இணைத்தார்கள். அதுதான் முக்கியமானது. ஏன் காங்கிரஸை அவர்கள் வெறுக்கிறார்கள்? இது அம்பேத்கர் சிந்தனைதான் என்றாலும் கூட, காந்தியடிகளோடு அம்பேத்கர் கடுமையாக முரண்பட்டார் என்றாலும் கூட, ஜவஹர்லால் நேருவை கடுமையாக விமர்சித்து விட்டு தனது அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்து விட்டு வெளியே வந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்படி ஜவஹர்லால் நேரு அவர்களோடு முரண்பட்டார் என்றாலும் கூட இந்த மூன்று தலைவர்களும் ஒரு புள்ளியில் நேர்கோட்டில் நின்றார்கள். அது என்னவென்றால் மத சார்பின்மை என்கிற கருத்தியலிலே அவர்கள் உடன்பட்டு நின்றார்கள்.
மக்களுக்கு மதம் இருக்கலாம், எந்த மதத்தையும் சார்ந்திருக்கலாம், எந்த வழிபாட்டையும் பின்பற்றலாம். ஆனால் நாம் உருவாக்கப் போகிற இந்த அரசுக்கு ஒரு மதம் கூடாது. அரசு மதம் சார்ந்து செயல்படக்கூடாது. அதுதான் செக்யூலரிசம். செக்யூலரிசம்னா என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். செக்யூலரிசம் என்பது ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிற அந்த சொல்லுக்கான பொருள் அரசாங்கம் மதம் சார்ந்து இயங்கக்கூடாது என்பதுதான். குடிமக்கள் எந்த மதத்தையும் சார்ந்திருக்கலாம், எந்த கடவுளையும் வழிபடலாம், எந்த சடங்கு சம்பிரதாயத்தையும் பின்பற்றலாம், எந்த நேரத்திலும் ஒரு மதம் விட்டு இன்னொரு மதத்தை தழுவலாம், மாறலாம். ஆனால் அரசு மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும். இதில் என்ன பெரிய ஆச்சரியம் என்றால், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இந்த சிந்தனை வந்ததில் ஒன்றும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும் இந்த சிந்தனை இருந்தது என்பதிலே ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அவர் ஒரு தன்னை ஜனநாயகவாதியாக, முற்போக்குவாதியாக, கடவுள் நம்பிக்கை அற்றவராக கூட, நாத்திகர், நான் ஒரு நாத்திகன் என்று சொல்லக்கூடிய வகையிலே தன்னை வளர்த்து கொண்டவர். ஆனால் ஒரு சனாதன நம்பிக்கையாளர், தீவிரமான ராம பக்தர், சாதிய கட்டமைப்பை, வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொண்ட தலைவர், மறுபிறவி மீதும் நம்பிக்கை கொண்ட தலைவர் காந்தியடிகள். அவரே இந்த நாடு, இந்த அரசு மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டும் என்பதில் உடன்பட்டார். அன்னைக்கு காந்தியடிகள் மட்டும் இல்லைல்ல, இந்த நாட்டுக்கு, இந்த ஒரு அரசுக்கு ஒரு மதம் வேண்டும். நேரு, அம்பேத்கர் சொல்லுவதை நீ ஏற்றுக்கொள்ளாதே, அரசமைப்பு சட்டத்திலே செக்யூலரிசம் கூடாது, ஒரு ஸ்டேட் ரிலீஜன் வேண்டும் என்று நேருவுக்கு அவரால் நெருக்கடி தந்திருக்க முடியும். ஏனென்றால் அவருடைய தலைவர் நேரு அவர்களுக்கே காந்தி தான் தலைவர், தேசத்திற்கே காந்தி தான் தலைவர், காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் காந்தியடிகள். ஆகவே காந்தியடிகள் ஒரு நெருக்கடியை தந்திருந்தால் நேரு தடுமாறி இருப்பார். நேருவும் தடுமாறி இருந்தால் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிந்தனை நடைமுறைக்கு வந்திருக்குமா என்பது பெரிய கேள்வி. இவ்வளவு திமிர் திருமாவளவனுக்கு எங்கிருந்து வந்தது? இந்த அம்பேத்கரால் தான் வந்தது. அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தால் தான் வந்தது. அவனவனை இருக்க வேண்டிய இடத்திலே இருத்தி வைத்திருந்தால், நிற்க வேண்டிய இடத்திலே நிப்பாட்டி வைத்திருந்தால், சாணி வார வைத்திருந்தால், மண் சுமக்க வைத்திருந்தால், மரம் வெட்ட வைத்திருந்தால், வெயிலில் காய போட்டிருந்தால், கல்லுடைக்க வைத்திருந்தால், கொத்தடிமைகளாகவே உழல வைத்திருந்தால், அரை வயிற்றுக்கும் கால் வயிற்று கஞ்சிக்கும் கிடந்து உழல வைத்திருந்தால், இப்படியெல்லாம் நம்ம எதிர்த்து பேசுவார்களா? அதிகாரத்திற்கு ஆசைப்படுவார்களா? 2 பத்தாது 3 வேண்டும் என்று கேட்பார்களா? 3 பத்தாது 4 வேண்டும், ராஜ்யசபா வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் கேட்பார்களா? எங்கிருந்து வந்தது இவர்களுக்கு இந்த இருமாப்பு, இந்த திமிர்? எல்லாம் இந்த அம்பேத்கரால் தான் வந்தது. இந்த ஒரு ஆள் ஒரு சட்டத்தை எழுதி வச்சுட்டு போயிட்டான். இதை சங் பரிவார்களால் சொல்ல முடியாது. அம்பேத்கரை ஒரு நாளும் அவனால் இழுத்து பேச முடியாது. அதனால்தான் அம்பேத்கர் காலை தொட்டு வணங்குகிறார் மோடி. அப்படியே போய் பவ்யமா வணங்கி காலை தொட்டு ஷூவை தொட்டு கும்பிடுறாரு. கும்பிடும் போதே நீ எழுதிய சட்டத்துக்கு நாங்கள் வேட்டு வைக்க போறோம், ஆப்பு வைக்க போறோம்னு சொல்லிக்கிட்டே தான் கும்பிட்டு இருப்பார். அந்த மைண்ட் வாய்ஸ் அம்பேத்கருக்கு தெரிஞ்சிருக்கும். அம்பேத்கருடைய மைண்ட் வாய்ஸ் திருமாவளவனுக்கு கேட்டுருச்சு. அதனால்தான் நாங்கள் போராடுகிறோம். டேய் தம்பி, சும்மா இருக்காத, விடாத, இந்த கும்பலை வேடிக்கை பார்க்காதே, விடாதே, மக்களை திரட்டு, லட்சக்கணக்கிலே திரட்டு, எச்சரிக்கை விடு. ஆர்.எஸ்.எஸ் அடிப்படை கொள்கை, சங் பரிவார்களின் அடிப்படை கொள்கை, அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துகிற ஒரு அரசியல் பிரிவுதான் பிஜேபி. அந்த பிஜேபி இன்றைக்கு ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிற நிலையிலே சிஏஏ என்கிற சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான வெறுப்பை கூர்த்தீட்டுகிறார்கள். அதுதான் இங்கே இஸ்லாமியர்களை ஒரு சாக்காக வைத்துக் கொள்கிறார்கள். உண்மையிலேயே இஸ்லாமியர்கள் மீது அவர்களுக்கு கோபம் இல்லை. அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும், அதுதான் அவர்களின் நோக்கம். அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய வேண்டுமானால் இந்துக்களை 100 விழுக்காடு அணிதிரட்ட வேண்டும். திமுகவில் இருக்கிற இந்துக்களை வெளியே எடுக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற இந்துக்களை தம் பக்கம் ஈர்க்க வேண்டும். அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய இந்துக்களை இப்போது ஈர்த்து கொண்டே இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற இந்துக்களை பாதிக்கு மேல் இழுத்து விட்டார்கள், போய்கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் கை வைக்க முடியாதது விடுதலை சிறுத்தைகள், திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரிகள். தோழர்களே, அப்படி 100 விழுக்காடு இந்துக்களை தம் பக்கம் இழுத்து கொண்டால் இங்கே அவர்கள் நினைக்கிற சாம்ராஜ்யத்தை 1000 ஆண்டுகள் நடத்த முடியும் என்பதுதான் ராமர் கோவிலை திறந்து வைத்த போது மோடி பேசிய பேச்சு. நாங்கள் இப்போது அடித்தளமிடுவது 1000 ஆண்டு கால ஆட்சிக்காக, 1000 ஆண்டு கால சாம்ராஜ்யத்திற்காக. என்ன பொருள்? 1000 ஆண்டுகள் மோடி வாழ்வார் என்றா பொருள் கிடையாது. 1000 ஆண்டுகள் இருந்து அமித்ஷா ஆட்சி செய்ய போகிறார் என்றா பொருள். அல்லது 1000 ஆண்டுகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் என்றா பொருள்.
அதுவும் ஒரு நாளைக்கு டவுன்ல வரும், கிராஃப் கீழே இறங்கும். காங்கிரஸுக்கு இறங்கி இருக்கிற மாதிரி பாரதிய ஜனதாவுக்கும் இறங்குகிற காலம் வந்துருச்சு, இப்போ நெருங்கிருச்சு. அதான் இன்றைக்கு தேர்தல் பத்திரம் சந்திரசூட் மூலமா வந்திருக்கு. உச்ச நீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு சொல்லிவிட்டது. The basic structure of the constitution, அது எந்த வகையிலும் எப்போதும் பாதிக்கப்படக்கூடாது, அதில் யாரும் கை வைக்க கூடாது. The basic structure of the constitution, justice, liberty, equality and fraternity. The basic structure of the constitution, socialism, secularism, democracy. இதுதான் பேசிக் ஸ்ட்ரக்சர். இதிலே கை வைக்க கூடாது என்பதுதான். ஆனால் இந்த சங் பரிவார் கும்பல் அடிப்படையில் இந்திய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனந்த் குமார் ஹெக்டே அதைத்தான் சொன்னான். நாம் 400 இடங்களில் வெற்றி பெற்றால், 400 இடங்களில் பிஜேபி வெற்றி பெற்றால் இந்த அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவோம். நான் ஏன் 10 வருஷமா அடிவயிறு வலிக்க கத்துகிறேன் என்பது இப்போது உங்களுக்கு புரிகிறதா? அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து. சனாதன தர்மத்தை மீண்டும் அரசமைப்பு சட்டமாக ஆக்குவதற்கு துடிக்கிறார்கள். அருமை தோழர்களே, அதிலே ஒரு நடவடிக்கை தான் சிஏஏ சட்டம். அரசமைப்பு சட்டத்தை எப்படி டைலூட் பண்றாங்கன்னா, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை அதற்கென்று சிறப்பு அந்தஸ்தை தந்த 370 நீக்கினார்கள். கான்ஸ்டிடியூஷன் டைலூட் ஆயிருச்சு. அரசமைப்பு சட்டத்தை எப்படி நீர்த்து போக செய்கிறார்கள் என்றால், சிஏஏ சட்டத்தின் மூலம் அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்திருக்கிறார்கள். டைலூட்டிங் த கான்ஸ்டிடியூஷன், அதனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை தாக்குகிறார்கள். ஆகவேதான் தேர்தலை விடவும் இந்த நாட்டை பாதுகாப்பது மிக முக்கியமானது என்கிற வகையில இந்த ஆர்ப்பாட்டத்தை நாடு தழுவிய ஆர்ப்பாட்டமாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய ஒன்றிய அரசே, சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்தாதே, திரும்ப பெறு, இஸ்லாமியர்களையும் இஸ்லாமியர் அல்லாதவர்களையும் மோத விடாதே, மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே, இஸ்லாமிய வெறுப்பை தீவிரப்படுத்தாதே, தூண்டாதே, இதன் மூலம் நாட்டை துண்டாடாதே என்று எச்சரித்து ஜனநாயகம் காக்க, மத சார்பின்மையை காக்க, எல்லாவற்றிற்கும் மேலாக அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க ஜனநாயக சக்திகளே அணிதிரள வேண்டும். அணிதிரளுங்கள், அணிதிரளுங்கள். இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள். இந்தியா கூட்டணியால் மட்டும்தான் இந்த தேசத்தை பாதுகாக்க முடியும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.